ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படிங்க அந்த கடையில் சாப்பிட்டா மட்டும் நல்லாயிருக்கு, நம்ம வீட்டில் செய்கிறது அந்த டேஸ்ட்டு வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு தான் இந்த டிப்ஸ். வாங்க பார்க்கலாம். ஒரு 5 கீ தேங்காய் கீனி சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 2 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு வந்துட்டு இஞ்சி வந்து 3ஆக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்துட்டு பொட்டுக்கடலை போட்டு இதை நல்லா வந்து கொர கொரன்னு ஒரு சுத்தை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்துட்டு இதில் கொஞ்சமாக வந்துட்டு பசும்பால் வந்துட்டு சேர்த்துக்கலாம், காய்ச்சாத பால் தான். அதுக்கப்புறமா தேவையான அளவு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு லேசாக வந்துட்டு தண்ணி விட்டுக்குங்க. நம்ம கெட்டியாக தான் அடிக்க போகிறோம். பாருங்கள், ஒரு சுற்று விட்டுட்டு எடுத்துகிட்டு வந்த பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் சட்னி. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நம்ம தாளிப்பு கொடுத்துட்டோம்னா சட்னி ரெடி ஆகிடும். இதுதாங்க நம்ம சரவண பவன் ஹோட்டலில் சாப்பிட்ற சூப்பரான தேங்காய் சட்னி. இதில் சேர்க்குற அந்த பச்சை பாலும் 2 சின்ன வெங்காயம் தான் வந்துட்டு இதோட சீக்ரெட் பொருளே. இதை சேர்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருமே உங்ககிட்ட ரெசிபி கேட்பாங்க. இதை நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.